ஜனாதிபதி ஊடகப் பிரிவுக்கு புதிய உயர் அதிகாரிகள் நியமனம். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக பிரசன்ன பெரேரா நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் கலைமானி பட்டத்தையும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் தொடர்பாடல் பட்டப்பின் டிப்ளோமாவையும் பெற்றுக்கொண்டுள்ளதோடு களனி பல்கலைக்கழகத்தில் வெகுசன தொடர்பாடல் பட்டப்பின் படிப்புக்கான பட்டத்தையும் பெற்றுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி ஊடக ஆலோசகராக பிரபல ஊடகவியலாளர் சந்தன சூரிய பண்டார நியமிக்கப்பட்டுள்ளதோடு ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் சர்வதேச ஊடக மற்றும் மூலோபாய தொடர்பாடல் பணிப்பாளராக அனுருத்த லொகு அப்புஹாராச்சி நியமிக்கப்பட்டுள்ளார். பிரபல ஊடகவியலாளரான சந்தன சூரிய பண்டார முப்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கை ஊடகத்துறையில் குறிப்பிடத்தக்க பங்காற்றி வருகிறார். ஊடகத்துறை தொடர்பிலான பரந்த அறிவுடன் கூடிய தலை சிறந்த தகவல் தொடர்பாளராக பார்வையாளர்களின் மனங்களை வென்றுள்ள அவர் எழுத்தாளரும் ஆவார். உள்நாட்டு ஊடக புகைப்படத்துறையில் குறிப்பிடத்தக்க சேவையாற்றியுள்ள அனுருத்த லொக்குஹப்புஆராச்சி சர்வதேச ராய்ட்டர் செய்தி சேவையில் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக சேவையாற்றி டிஜிட்டல் புகைப்படத்துறையை எமது நாட்டுக்கு அறிமுகம் செய்துள்ளார். அவர் புகைப்பட பிடிப்பு மற்றும் டிஜிட்டல் புகைப்படத்துறை தொடர்பான சிறப்பு பட்டம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவரும் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடமிருந்து தமது நியமன கடிதங்களை பெற்றுக்கொண்டனர்.